வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மணி நைட்டு பதினொன்று இருபத்தஞ்சி ஆகுது. என்னடா இது குண்டால தண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தேன். நீங்கள் பாருங்கள், தண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு நேற்று இப்போ ரெண்டு மூணு நாள் கேட்டேன் ஒய்ஃப் கிட்ட நான். இந்த ஆடி மாதம்னா அம்மன் கோயில் வந்து கூழ் ஊற்றுவாங்க, அதை சாப்பிடணும் திடீர்னு ஆசை வந்துடுச்சு. சிறுவாபுரி போயிட்டு சென்னை வரைக்கும் எங்கன்னா கூழ் கடை இருக்கான்னு பார்த்துன்னு வந்தேன். இன்றைக்கும் பார்த்தேன், போன வாரம் பார்த்தேன். எங்கேயுமே கரும்பு ஜூஸ் இருக்குது, அது எல்லாமே இருக்குது, தர்பீஸ் ஜூஸ் இருக்குது. ஆனால் கூழ் மட்டும் கிடைக்கல. எங்கள் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், ராகி வந்துச்சுன்னா கொஞ்சம் கூழ் பண்ண சொல்ல சொல்லியிருந்தேன். நாளைக்கு சனிக்கிழமை நல்லா சாப்பிட்லான்ட்டு அதான் இப்போ வச்சுருக்காங்க. இப்போ நைட்டு பதினொன்றரை மணி. இந்த வீடியோ கண்டினியூஷன் நாளைக்கு காலைல தான் வரும், நீங்கள் பாருங்கள்.
இது வந்து இங்கே வாங்க, இல்லை விற்கிது இல்லையா, அது வந்து ஒரே ஒரு டம்ளர், இந்த டம்ளர் தான்.
ஒரு நிமிஷம் இரு. ராகி மாவு
இந்த டம்ளர் ஃபுல்லாக எடுத்து ஜஸ்ட்டு தண்ணியில் அப்படியே கரைச்சி மத்தியானம் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் லைட்டாக புளிச்சா தான் நல்லா.
மதியானம் வச்சிட்டியா நீ?
மத்தியானம் வச்சு தான் நைட்டு செய்யணும். இது
மத்தியானம் எத்தனை மணி வச்சுருப்ப அப்ராக்சிமேட்டாக?
சாப்பிட்றப்ப வச்சேன் நான், ஒரு ரெண்டு மணிக்கு வச்சேன்.
ரெண்டு மணி வச்சுருப்பேன்.
ஆமாம் ஆமாம், லைட்டாக புளிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இது.
மணி இப்போ நைட்டு பதினொன்றரை. சரி.
அதனால் மாவு வந்து இதை மாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் பச்சரிசி அதே டம்ளரில் எடுத்திருக்கேன்.
ம்
பச்சரிசி ஃபுல்லாக இருக்குது. ஆனால் வந்து நொய் தான் இதுக்கு வந்து போட்டால் நல்லாயிருக்கும்.
ம்
அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த அரிசியை வந்து ஜஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனா இது நொய் ஆகிடும்.
ம்
ஸோ இதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். இருங்க, இதை போட்டேன் நொய்.
ம் அரைச்சிக்கோ. ஒரே அரைச்சிட்டாங்க. ஒரே ரெண்டு ஜெர்ன்னு ஓட்டினாங்க. நொய் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள் அரிசி. ஸோ உடஞ்சி உடையாம ஓகே.
இதை நல்லா கழுவிக்கலாம் இப்போது.
இவங்க வந்து இந்த இது ஊற வச்சு மதியானம் ஊற வச்சுருக்காங்க, எனக்கு தெரியாது. அது இன்னமும் ஓரத்தில் கிடக்குது. மருமகளுக்கோசரம் கஞ்சி காய்ச்சி வச்சாங்கன்னு நான் நினச்சேன். பார்த்தா அந்த கடையில் வாங்குகிற ராகி மாவு இது. சரி, ஒன்றரை கிட்ட ஆயிடுச்சு. ரோடு பாருங்கள், ஜிலோன்னு கிடக்கு இருட்டில். ஊரே சைலண்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்போ தான் கூழே காய்ச்சிரோம். குறைய அரைச்சிட்டல.
ஆமாங்க.
இது இந்த சாப்பாடில் கொதிக்க வச்சிருவே இதை தண்ணியில் கெவுரு.
ம் ஆமாம், அது நல்லா சாதம் நல்லா ஆனதுக்கப்புறமா தான் நம்ம இந்த மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஊற்றிட்டு நல்லா வேக வைக்கணும்.
ஆமாம்,
அதை கூழ் மாதிரி வரும். அப்புறம்
இது நாளைக்கு காலையிலையும் சாப்பிட்லாம், நாளைக்கு மத்தியானமும் சாப்பிட்லாம்.
மத்தியானம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
எனக்கு மத்தியானத்துக்கு தான். எனக்கு வந்து கட்டி கூழ் ரொம்ப பிடிக்கும். கோயில் என்னாச்சும் கூழ் தண்ணியாக கரைச்சி கொடுப்பாங்க, அதோட கட்டி கூழ் வந்து கொஞ்சம் குழம்பு தொட்டுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது மொச்சை.
அதுக்கேற்ற மாதிரி தான் குழம்பும் நாளைக்கு நான் செய்ய போகிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சை, கருணக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு செஞ்சுட்டு கூழ் செஞ்சுருக்கேன்.
நாளைக்கு நம்ம வீட்டில் வெறும் களி தான். களியாது கேழ்வரகு, கேழ்வரகு களி கூழ்.
கூழ்
வாங்க சாப்பிட்லாம். இது ஆயின்னு இருக்கட்டும், ஆனப்புறம் காமிக்கிறேன். நல்லா சூடாகிடுச்சு. இதை நம்ம நோய் மாதிரி பண்ணியிருக்கோம் இல்லையா, நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது.
என்ன தண்ணியா?
ஆ,
இல்லை, இது நிறைய ஆகும். அந்த இது கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து செய்கிறப்ப நிறைய ஆகும்.
இதில் ஊற்றிடுவியா?
ஆமாங்க, முதல்ல சாதம் ஆகட்டும்.
ஆகணுமா ஆகக்கூடாதா?
ஆகணுங்க.
இது கொட்டை, இதில் கொட்டக்கூடாது.
ஆஹா, இதுனா சா இதாயிடும், அரிசி வேகாது. இப்போ அரிசி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த இது கரைச்சி வச்சதே ஊற்றணும்.
ஓ சரி, இப்போ சாப்பாடு
இப்போ சாப்பாடு கம்ப்ளீட்டாக ஆயிடுச்சுங்க. இதை பாருங்கள், சாப்பாடு ஆயிடுச்சு,
சாப்பாடு ஆகிடுச்சா? அந்த அரிசி உடச்சி போட்டோம். நொய் நொய்.
ஃபுல்லாகவே ஆயிடுச்சு சாதம்.
சரி, ஓகே. ம், இப்போ என்ன பண்ண போகிறேன்
இதை நான் ஊற்ற போகிறேங்க. அப்படியே கல் நீங்கள்
சொல்லு, என்ன வேணும்?
இல்லை ஒருத்தர் கலந்துட்டே வரணும், ஏன்னா அது அடி பிடிச்சிரும் டக்குன்னு.
நான் கலக்கிறேன், நான் கலக்கிறேன். சரி, இப்போ நான் கலக்க ஊற்று, நான் கலக்கிற ஊற்று, ஊற்றினேரு, ஊற்று ஊற்று.
கரெக்டாக கலக்கணும்.
போதுமா கலக்கிறது? இல்லாட்டி அடி பிடிச்சிருமா?
ஆமாங்க, பிடிச்சிட்டுங்க. இருங்க
இது இவ்வளோ இருக்கு, திக்காகுமா?
இருங்க, இன்னும் அது திக்காகும், திக்காகும்.
நல்லா கலக்கினாரு கலக்கினாரு ஆகிடும்ல.
ஆமாங்க,
மணி என்ன பாருங்கள்,
பன்னெண்டாயிடுச்சு.
வெள்ளிக்கிழமை நைட்டு பதினொன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், பன்னெண்டு மணி ஆகிடுச்சி. நல்லா தூக்கம் வர நேரத்தில் கூழ் காய்ச்சுறாங்க பாருங்கள். நாளைக்கு மத்தியானத்துக்கு இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கலக்கு இல்லை, இது கலக்கினா இந்த திக்காயிடும்ல.
சரி, ஆக உடனே நான் காட்டுறேங்க.
இது உப்பு
ஆமாங்க, ஆகட்டும் நல்லா. உப்பு இப்போ போடக்கூடாது.
உப்பு போடக்கூடாதா?
ஆஹா, இதில் போடவே கூடாது. கலக்கிறப்ப தானேங்க போடுவோம் நம்ம.
இப்போ நம்ம கலக்கிறது கலக்கின்னு தானே இருக்கிறோம்.
மறுநாள் இந்த கலக்கல் இல்லைங்க, ஆனதுக்கப்புறம் கலந்து சாப்பிடுவோம் இல்லையா, தண்ணி ஊற்றி, அப்போ தான் வந்து போடுவோம்.
அப்போவா தேங்காய் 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 டிங்கா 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 திக்காவும். அது வரையும் வெயிட் பண்ணலாம். நைட்டு பன்னெண்டு ஆயிடுச்சு. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊதக்காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, மனசு ஏதோ தெரியலையே. கோயிலு கருங்கோயிலு மாம மனக்கோயிலு கோலம் போட பார்த்தாலே, டிங்கா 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 டிங் டிங்கா டிங்கா டிங்.
பனி வந்து என்ன ஆச்சு? டிங்கா டிங்கா.
கல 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 பார்க்கலாம். காலை நாலு மணி தான் தூங்கும் போல இருக்கு பண்ணுறதை பார்த்தா. மணி ஒன்றாயிடும் போல இருக்கு, தூக்கம் வருது.
நீங்கள் போய் படுங்க,
சரி கிளம்பி. சூரியன் என்ன பண்ணுறான்னு தெரியலையே,
போய் பாருங்க.
லைட் போடாமல் போகலாம். தூங்கிட்டு இருக்கானா என்ன பண்ணுறான்னு தெரியல. ட்ரே
ஏய்
<laughs> தூங்கலையா?
சா சா
கோன். சரி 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 சரி. ஏன் தூங்கலை?
சா
ஏன் தூங்கலை?
சா
ஒன்று கெடுக்கிறியா?
ஐ
சரி பாருங்கள், நைட்டு டைம் என்ன ஆகுது பாருங்கள். இதில்
கை பார்க்க
அந்த பத்து நிமிஷம் பாசிட்டிவ். இந்த என்ன பண்ணுறேன்னு பார்க்க வந்தேன்,
கை பார்க்க
என்ன பண்ணுறேன்னு பார்க்க வந்தேன்.
யா கொன்னுந்தை
Good night. நாளை ஒன்று எடுக்கிறியா? சரி எடுத்துகிட்டு தூங்கு. டெய்லி நைட்டு ஒரு மணி தான் தூங்குறேன் டிவியெல்லாம் பார்த்துட்டு. சரி சரி தூங்கு தூங்கு. அவன் பாட்டு ஃபேனை போட்டுப்பான். ஆ குட் நைட் குட் நைட். சரி சரி good night good night
கொன்னுந்தை.
good night. அவன் எப்போ தூங்குவான் எப்போ எந்திரிப்பான்னு தெரியாது யாருக்கும். அம்மா சாய்ராமா இப்போ தான் ஒன்றுக்கு எடுத்துகிட்டு தூங்க போகிறான். கலக் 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 கலக்.
இதில் ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு.
பா என்னாச்சு?
இந்த தெரில, இது ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது கரெக்டாக இல்லையான்னு.
தண்ணி நிறைய ஊற்றிட்டியா?
ஆமாம்
பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானியாய் கோயில் கொண்ட ஆலயத்தம்மா, கூழூட்டி பொங்கலிட்டோம் பாளையத்தம்மா. என்னதான் பண்ணுறியோ பண்ணு பண்ணு.
சரி நீங்கள் வைங்க, நான் லாஸ்ட்டில் காட்டுறேன்.
காக்க வந்திடுவாய் பாளையத்தம்மா, பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானியாய் கோயில் கொண்ட ஆலயத்தம்மா. நைட்டு பன்னெண்டு கால் தூக்கம் வருது. உங்கள் கூழ் காய்ச்சா நாளைக்கு காலையில் நாளைக்கு காலையில் மதியானம் சாப்பிடலான்னு பார்த்தேன். கூழ் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டது தப்பா? கூழ் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டது தப்பா? சொல்லு லதா சொல்லு, தப்பா? கோபால் இல்லை. கூழ் காய்ச்சி சொன்னது தப்பா லதா? இல்லை கோபால் இல்லை. இன்னைக்கு நைட்டு காய்ச்சா நாளைக்கு நைட்டு தான் சாப்பிடுவோம் போல இருக்குது. அந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. அது எப்போ கெட்டியாக வருது
தெரியலையே.
தெரி தூக்கமாக வருது.
நீங்கள் போய் படுங்க, இது ஆயிடுச்சுன்னா நாளைக்கு காலைல காட்டுங்க.
நாளைக்கு காலையில் கன்டினியூஷன் பண்ணிடுறியா?
ஆ
இங்கே பாருங்க, கட்டி கூட வந்து தண்ணி ஆக்க முடியும், தண்ணி கூட கட்டியாக்க முடியுமா? அதான் ட்ரை பண்ணுறாங்க. ஏதோ லேபில் டெஸ்ட் பண்ணுற மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். கலக்கு
தண்ணி நிறைய ஊற்றிட்டேங்க.
அது ஆட்டோமேட்டிக் திக்காயிடும். கியூரு தானே, பார்க்கலாம். நான் நாலு பக்கம் வேப்பில் கட்டி வச்சிரு, காலையில் திக்காயிடும்.
சரி ஆகட்டுங்க, வைங்க
சரி நான் உள்ளே போகிறேன், ஆச்சுன்னா கூப்பிடு.
போங்க. நீங்கள் இருந்தீங்கன்னா அது அந்த பார்த்தீங்கன்னா சொல்லலாம்.
ஆமாம், இப்போ மணி கரெக்டாக கீழே பத்து நிமிஷம் பாசிட்டு பன்னெண்டு ஆகிடுச்சு. ஒரு மணிக்குள்ளே ஆகிடுமா?
கொதிக்குது கொதிக்குது. சின்னது பண்ணு சின்னது பண்ணு சின்னது பண்ணு சின்னது பண்ணு.
இது இப்படியே வச்சிருங்க. இது அப்படியே நாளைக்கு காலையில் ஆகும்.
சரி பார்க்கலாம். இப்போ ஆஃப் பண்ணி வச்சிரு. நாளைக்கு காலைல திக்காகுதா தண்ணியாக இருக்கா எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஆக்சுவலாக வந்து என்னாச்சுன்னா, நான் வந்து மருமகன் வந்து கெவுரு வாங்கிட்டு வர சொன்னாங்க குழந்தைக்கு. ஒரு நிமிஷம் கண்ணு கிளாரிட்டி இருக்குது. கெவுரு வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் வந்து கெவுரு மாவு வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லைப்பா கெவுரை குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்க கடுகு மாவு அது வாங்கிட்டு சொன்ன கொடுத்துட்டேன். சரி இது பேக்கெட் வேஸ்ட்டாக போட்டுன்னு சொல்லிட்டு கூழ் செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் திக்காக தான் ஆயின்னு இருக்கு.
நாளைக்கு
நாளைக்கு இப்போ ஆஃப் பண்ணிடணும். நாளைக்கு மதியானம் ஒரு மணிக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நைட்டு பன்னெண்டரை பன்னெண்டு ஆயிடுச்சு, பன்னெண்டு முப்பத்தஞ்சு கிட்டே ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள்,
எதுவுமே வரல, என்னன்னு தெரில. இதில் பார்க்கலாம், காலையில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். நாளைக்கு காலை திக்காயிடுச்சுன்னா
காலை திக்காயிடுச்சுன்னா வெல் அண்ட் குட், இல்லைன்னா அவ்வளோதான்.
இரு. எனிவே இந்த வீடியோ போடுறது போட்டுடலாம். நாளைக்கு பகல் ஒரு மணிக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேவா? அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ மணி பன்னெண்டரை. நாளைக்கு மதியானம் பன்னெண்டரை மணிக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ தூக்கம் வருது. Good night. Of பண்ணு ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணியாச்சு. மூடி வை. அவ்வளோதான். நாளை காலை நாளை பகல் பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணலாம்.
இந்த ஓரமாக வச்சிடுறேன்.
ஒருத்தர் வச்சிரு. மெல்ல மெல்ல வெயிட்டாக இருக்க போட்டுக்கிட்டு விட்டு போகிறேன்.
அவ்வளோதாங்க, பார்க்கலாம் நாளைக்கு.
நான் அவ்வளோதான். நாளைக்கு காலையில் பார்க்கலாம். Good night.
Good night.
நேற்று நைட்டு பன்னெண்டரை மணிக்கு இதோட வீடியோ கண்டினியூஷன். இப்போ பகல் பன்னெண்டு மணி மதியானம். நேற்று நைட்டு பண்ணது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. திக்காக இருக்கா அப்படியே இருக்கா? இந்த கலந்து பாரு,
ஓரளவுக்கு திக்காக இருக்குது.
ஓரளவு திக்காக இருக்குது. இது போதும். ஆ இதில் வந்து வெங்காயம் தயிரெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும்.
தயிர் அப்படியே நம்ம செஞ்சுட்டு கரைச்சி தானே குடிப்போம். இது கரைஞ்சே இருக்குது, அப்படியே குடிக்க வேண்டியதுதான்.
ஆ கரைச்சி சூப்பராக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி மதியானம் இதுதான், நைட்டுக்கு இதுதான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், சூப்பராக இவருக்கு பிடிச்சது ஒன்று பண்ணியிருக்கேன்.
பா நான் காலை சொ நைட்டே சொன்னாங்க செஞ்சு வைக்கிறேன்ட்டு. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் குழம்பு.
இங்கே பாருங்க,
ம்
இங்கே பாருங்க, எல்லா காயும் போட்டு ஒரு காரக்குழம்பு.
அந்த ஆடி மாதம் கூ கூழ் ஊற்றுவாங்க இல்லையா கோயிலில், அப்போது ஒரு குழம்பு தருவாங்க. அந்த மாதிரி குழம்பு கருணக்கிழங்கு, முருங்கைக்காய், அப்புறம்
ஐயோ முள்ளங்கி போட மறந்துட்டேன்.
முள்ளங்கி இருக்கா?
இருந்தால் போட்டிருக்க மாட்டேன்னா போடலைன்ற.
ம்
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கருணக்கிழங்கு, மொச்சை கொ மொச்சை, அதுக்கப்புறமா வேறு என்ன போட்டேன், கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் போட்டு ஒரு காரம்.
இது போட்டு இந்த கூழ் சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம் இந்த குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். அந்த கூழுக்கு வந்து இந்த குழம்பு எப்போ நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்களா? அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த கூழ், இந்த குழம்பு,
இன்றைக்கி மதியானம் நம்ம வீட்டில் இன்றைக்கி கூழும் குழம்பும் தான். சூரி மட்டும் சாப்பாடு செஞ்சுருக்கோம். ரசம் இருக்குது அவனுக்கு, அவ்வளோதான்.
உருளைக்கிழங்கு வறுத்துருக்கேன்.
ஓ, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ஆல்வேஸ் I love. முந்தானத்தை நான் எங்கெங்கேயோ அலைஞ்சேன், ஃபுல்லாக அலைஞ்சேன் கூழ் கோசம். இன்னைக்கு கூழ் பண்ணியிருக்காங்க. வாங்க சனிக்கிழமை நம்ம வீட்டில் கூழ் சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம் வாங்க. ஊத்துது, அப்படியே ஊத்துது, நீங்கள் அப்படியே எடுத்துக்கீங்க.
Thank you. ஆ ஊற்றுது வெயில். நைட்டு வெளியே பன்னெண்டு மணிக்கு காமிச்சேன். இப்போ பாருங்கள், சும்மா வெயில் சுட்டி எரிக்குது. அம்மா வெளியே போயிட்டு வந்தேன். இப்போ தான் நான் ரேஷன் கடையில் போய் கையெழுத்து வைக்கணும். நாங்கள் பையனுக்கு கை நாட்டு, அது என்ன சொல்லாங்க, தம்பு பிரச்சனை. அது முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். சரி வெயில். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.